இன்று தேசிய தின பேரணி உரையாற்றிய பிரதமர் லாரன்ஸ் வோங் பொருளியல், இளையர், மூத்தோர், எதிர்கால திட்டங்கள், நமது சிங்கப்பூர் எனும் உணர்வு ஆகிய ஐந்து முக்கிய அம்சங்கள் குறித்து பேசினார். செயற்கை நுண்ணறிவால் வேலைகள் மாறினாலும் அரசாங்கம் சிங்கப்பூரர்களை மையப்படுத்துவதையே முன்னுரிமையாக கொள்ளும் என்றார் பிரதமர் வோங். மாணவர்கள் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவதால் எழும் பிரச்சனைகளை சுட்டிய அவர் அவற்றின் சாதக பாதகங்களையும் தெளிவாக புரிந்து கொண்டு பாதுகாப்பாக நிர்வகிக்க வேண்டும் என்றார். ஒருவரின் திறன்கள், அனுபவம், விருப்பங்களுக்கு ஏற்ப சரியான வேலையை பொருந்தச் செய்ய நகர அளவில் ஒரு புதிய வேலை வாய்ப்பை அடையாளம் காணும் திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்றார். மின் சிகரெட்டுகளின் பயன்பாடுகளுக்கு எதிராக சிங்கப்பூரில் மேலும் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றார் பிரதமர் வோங். தீங்கு விளைவிக்கும் பொருள்கள் உள்ள மின் சிகரெட்டுகளை விற்பனை செய்பவர்களுக்கு சிறை தண்டனையும் மேலும் கடுமையான தண்டனைகளும் விதிக்கப்படும் என்றார். முதியவர்கள் நலமாக மூப்படைய உதவும் தேசிய திட்டமான ஏஜ் வெல் எஸ்ஜி மூலம் முதியவர்களை மேலும் உள்ளடக்கும் வகையிலான வாழ்விடச் சூழல் உருவாக்கப்படுவதாக பிரதமர் லாரன்ஸ் வோங் கூறியுள்ளார். நீண்டகால பராமரிப்பு வாழ்விட ஏற்பாடுகளுக்கு சமூக பராமரிப்பு அடுக்குமாடி வீடுகள் திட்டம் தீர்வாக அமையும் என்றார். இத்திட்டத்தின் கீழ் விவக வீடுகளில் முதியவர்களுக்கான வீடமைப்பும் பராமரிப்பு வசதிகளும் இணைத்து வழங்கப்படுகிறது. சிங்கப்பூரின் பல்வேறு வட்டாரங்கள் புதுப்பிக்கப்பட உள்ளதையும் பிரதமர் சுட்டினார். கிராஞ்சியின் நூற்று முப்பது ஹெக்டேர் பரப்பளவிலான முன்னைய குதிரை பந்தய திடல் பசுமையான சூழலுடன் புத்துயிர் பெறும் என்றார். செம்பவாங், செம்பவாங் கப்பல் பட்டறை வட்டாரங்கள் சமூக ஒன்று கூடல் இடங்களுடன் புத்துயிர் பெறும் என்றார். உலகின் ஆக நெரிசல் மிக்க நில வழி சோதனை சாவடியாக திகழும் உட்லண்ட்ஸ் சோதனை சாவடி ஐந்து மடங்கு பெரிதாக உருமாற்றம் காணவிருப்பதாகவும் அவர் அறிவித்துள்ளார். சிங்கப்பூரின் தொடர்ச்சியான முன்னேற்றத்திற்கு நாம் என்ற உணர்வுடன் ஒன்றுபட்ட சமூகமாக செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஒரு சமூகமாக நாம் வலிமையடைந்தால் ஒவ்வொருவரும் அதனுடன் சேர்ந்து வலிமையடைவோம் என்று பிரதமர் கூறினார். இது குறித்த மேல் விவரங்களுக்கு தமிழ் முரசின் செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள். தமிழ் முரசுக்காக லாவண்யா வீரராகவன்.